තියෙනවා, කුඩු ගල ඒවා තියෙනවා. ඊළඟට පෙරිය පුල්ලු මලේ පවුල් 183ක් අවතැන් වෙලා තියෙනවා. ඒගොල්ලගෙන් ඉඩම් ටික කිසිම ප්‍රශ්නයක් නෑ. ඉඩම් තිබුණු විදියට තියෙනවා. පරණ කාලේ මට මතකයි ඕකේ තිබුණා මේ තේක්ක ගස් එහෙම වැවිලා ගෙවල් හදලා හිටිය කට්ටිය පෙරිය පුල්ලු මලේ හිටියේ. මම මෙහි ඉන්න කාලේ අවුරුදු 45කට විතර ඉස්සර. එතකොට ඒ උදවියගේ ගෙවල් දොරවල් සහ සමහරට එහෙම මේ දෙකක් තුනක් එහෙම කැඩලා තියෙන්න පුළුවන්. නමුත් ගස් ටික තියෙනවා, ගෙවල් ටික තියෙනවා. ඉඩම් වල වෙන කවුරුවත් බලහත්කාරයෙන් පදිංචි වෙලා නෑ. ඕගොල්ලෝ දැන් මෙහෙන් ගිහිල්ලා වෙන තැන් වල පදිංචි වෙනවා. නමුත් මේකට එනවා යනවා, පොඩ්ඩක් ඔය වැඩ කටයුත්තක් කරනවා, නැවත යනවා. ස්ථිර වශයෙන් ඉන්නේ නැති එකයි ප්‍රශ්නේ තියෙන්නේ. පෙරිය පුල්ලු මලේ කට්ටිය ඉන්නවා නම් මෙතන අත උස්සන්න පොඩ්ඩක් බලන්න.
குறிக்கப்பட்ட சில காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அரச உயர்மட்டத்தினர், பாதுகாப்பு தரப்பினர் இவர்களோடு எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி அங்கே ஒரு குறிப்பிட்ட அளவான காணியை 818 ஏக்கர் காணியை அந்த மக்களிடமிருந்து பறிக்கப்பட்ட காணிகளை மீளவும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை இப்பொழுது உருவாகி இருக்கிறது. ஆகவே அந்த வகையில் அந்த விடயங்களை வெற்றிகரமாக பல்வேறு தரப்பினர் அதற்கான வேலைகளை செய்தாலும் இறுதியில் அந்த விடயங்களை வெற்றிகரமாக முடித்து வைக்க உதவிய எங்களுடைய கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நான் நன்றி சொல்ல நான் ஆசைப்படுகின்றேன். அதே போன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலும் சிங்களவர்கள், தமிழர்கள், முஸ்லிம் மக்கள் என்று பல்வேறு சமூகத்தவர்களும் கடந்த காலங்களிலே ஏற்பட்ட பல்வேறு அனர்த்தங்களினாலும் பிரச்சனைகளினாலும் தங்களுடைய காணிகளை விட்டு, தாங்கள் வாழ்ந்த இடங்களை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் இம்மாதிரியான ஒரு பரிகார நடவடிக்கைகள் எடுக்கப்படுதல் வேண்டும். சம்பூர் மக்களுடைய முழுமையாக எல்லா மக்களும் குடியேறக்கூடிய வகையிலே முழுமையாக அவர்களுடைய காணிகள் இன்னும் விடப்படவில்லை. ஆயினும் ஒரு பகுதி காணிகள் விடப்படுவது என்பது ஒரு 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 வெற்றிகரமான நகர்வு. அதே போன்று இந்த மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வாழ்ந்த சிங்கள மக்களுடைய பிரச்சனைகளை பேசுவதற்காக நேற்றைய தினமும் இன்றைய தினமும் மாகாண சபையினுடைய முதலமைச்சர், நாங்கள் மீள்குடியேற்றத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற அமைச்சர் என்ற வகையிலே நான், கௌரவ ஆளுநர் அவர்கள், மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் எல்லோரும் ஒன்றாக கூடியிருக்கின்றோம். அந்த மக்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே இங்கே நியாயமான முறையிலே இந்த கலந்துரையாடல் நடைபெற வேண்டும். உண்மையாகவே வாழ்ந்த மக்கள் நியாயமான காரணங்களுக்காக அவர்கள் வெளியேற்றப்பட்டிருந்தால் அந்த மக்களுக்கு தாங்கள் வாழ்ந்த சொந்த இடங்களை திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான விஷயம், எல்லோரும் ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயம். ஆகவே தமிழர்கள் பாதிக்கப்பட்டதனுடைய வலியை நாங்கள் உணர்ந்தவர்கள். ஆகவே அதே போன்று மற்ற மக்களுக்கும் அந்த பாதிப்புகள் இருக்கக்கூடாது. ஆகவே அவர்களுக்கும் அந்த நிவாரணங்களை அளிக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ளுகின்றோம். ஆனால் இதிலே நேர்மையான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். காணிகளை விட்டு தாங்களாகவே தங்களுக்கு காணிகள் வேண்டாம், நாங்கள் இங்கே வாழ முடியாது, காணிகளை விற்று போட்டு போனவர்களும் இருக்கிறார்கள். அதெல்லாம் பேசப்பட்டது நேற்று. காணிகளை தாங்களாகவே வாழ்ந்த காணிகளை இன்னொருவருக்கு விற்று போட்டு போனவர் உண்மையாக இடம்பெயர்ந்தவராக கருதப்பட முடியாது. ஆகவே அந்த விஷயங்கள் எல்லாம் பேசப்பட்டு உண்மையாகவே சில அழுத்தங்கள் காரணமாக, பயம் காரணமாக தங்களுடைய இருப்பிடத்தை விட்டு ஓடியவர்களுக்கு இந்த காணிகளை பெற்றுக் கொடுக்க நாங்கள் முனைய வேண்டும். அப்படி முனையும் பொழுது வேறு பல இடர்பாடுகளும் வரும். முறையிலே அதிகாரிகளுக்கு இதில் பிரதானமான ஒரு பங்கு இருக்கிறது. நாங்கள் அரசியல்வாதிகள் என்ற வகையிலே அல்லது மாகாண சபையினுடைய முதல்வர், அமைச்சர்கள் என்ற வகையிலே எங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் வழங்குவோம். நாங்கள் எந்த மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல. இந்த மாகாணம் மூன்று இன மக்களால் முதலமைச்சர் சொன்னது போன்று மூன்று இன மக்களும் சேர்ந்து வாழுகின்ற ஒரு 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 மாகாணம். ஆகவே நாங்கள் இந்த இனங்களுக்கிடையிலே நாங்கள் முட்டி மோதி கொண்டிருந்தால் எந்த இனமும் அமைதியாக சமாதானமாக நாங்கள் வாழ முடியாமல் இருக்கும். எல்லோருமே தோற்று போவோம் நாங்கள். ஆகவே இந்த மூன்று இன மக்களும் விட்டு கொடுத்து மற்ற இன மக்களை ஒவ்வொரு இன மக்களும் ஒவ்வொரு இனத்தவரும் மற்ற இனத்தவரை மதிக்க வேண்டும். மற்றவர்களுடைய உரிமைகளிலே நாங்கள் கை வைக்கக்கூடாது. மற்றவர்களுடைய சொந்த இடங்களிலே நாங்கள் கை வைக்கக்கூடாது. ஆகவே இந்த மூன்று இனத்தவர்களும் மற்ற இனத்தவர்களுடைய உரிமைகளை மதித்து நாங்கள் நடந்து கொள்ளும் பொழுது உண்மையான அமைதியும் சமாதானமும் எங்களுடைய மாகாணத்தில் ஏற்பட வேண்டும். ஆகவே இந்த காணிகளில் இருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அல்லது சொந்த இருப்பிடங்களிலே இருந்து வெளியேறியவர்களுடைய காரணங்களை நியாயமாக பரிசீலித்து நல்ல வகையிலான இந்த தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். மாவட்ட அரசாங்க அதிபர் அவர்களுக்கும் இந்த பிரதேச செயலர் அவர்களுக்கும் மற்றும் இது தொடர்பான மீள்குடியேற்ற அமைச்சருடைய மேலதிகாரி இருக்கக்கூடிய வகையிலே இந்த கலந்துரையாடல் இங்கே நடைபெற வேண்டும். எல்லா மக்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். உங்கள் எல்லோருக்கும் நல்ல முடிவுகளை அடைய வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு.